முதல்ல நான் என்ன கேட்குறேன், ஆதவ அர்ஜுனா ஆதவ அர்ஜுனா அவன் பேர், அவன் குரங்கு சேவ் பண்ணிட்டு வந்தா வந்து நின்னா எப்படி இருக்குமோ அப்படின்னு அவன் குரங்கு தான். ரஜினியை பற்றி பேசுகிற நாயை ரெட் ஜெயிண்ட்டுக்கு முதல் முதல் கூட்டு வந்ததே உங்கள் தளபதி விஜய் தான்டா. குருவி முதல் படமே அட்டு ஃப்ளாப்பு. உங்கள் உள்ள நீங்கள் வச்சு ஒரு வீடியோ வச்சு எடுத்துடா, அதெல்லாம் காட்டுங்களேன். விஜய் உங்கள் காலில் விழுந்ததை காட்டு, நான் ஒரு பக்கம் மீசி எடுத்துக்கிறேன். ஆனால் அவனா அவங்க சொன்ன ஸ்கிரிப்ட் நீங்கள் அத்தனை குடும்பத்தையும் பாருங்கள், ஒரே ஸ்கிரிப்ட் தான். அந்த ஒரு மூணு குரங்கு இருக்கு பாரு, பிஸ்மி நேற்றுலேருந்து ஆரம்பிச்சிட்டாங்க ஜனநாயகன். நான் என்ன சொல்கிறேன், அது ஜனநாயக பேரே வைக்காதீங்க, பிணநாயகன். ஆதவ அர்ஜுனா ஒழுங்காக பேச கற்றுக்கடா. தமிழ்நாட்டு குடும்பத்தை அழிச்சிட்டு போனவனுங்கடா நீங்கள். லாட்ரி டிக்கெட் நீங்கள் இப்போ பத்து ரூபா பத்து ரூபா பாட்டில் பண்ணீங்களே, இதை விடலாம் நீங்கள் பல ஆயிரம் கோடி வந்து தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட ஃபேக் டிக்கெட்டை விற்று சம்பாதிச்சுட்டு ஓடினவனுங்க. நீ வந்து சாதாரண ஆள் கிடையாது. நீ எப்பேற்பட்ட தற்குறின்றதை வந்து நிரூபிச்சிட்டீங்க. நேற்று நேற்று நிரூபிச்சிட்டீங்க தற்குறி. விஜய் ரசிகர்ல பாதி ஓட்டு செல்லாத ஓட்டு. இந்த மாதிரி ஒவ்வொரு நஷ்டத்தையும் உருவாக்குற ஆள் தான் நீ. நீ வந்து நம்பர் ஒன் தான் நீ. அதாவது ப்ரொடியூசரை அழிக்கிறதுல நம்பர் ஒன் நீ தான். அண்ணாமலை ரிலீஸ் பண்ணும்போது என்ன பிரச்சனைனா தெரியுமா? மதுரையில் மாநாடு, ஜெயலலிதா மாநாடு, படம் ரிலீஸ் பண்ணக்கூடாது நாங்கள் அந்த டேட்டில் ரிலீஸ் பண்ணார். அந்த மதுரை தேட்டரில் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் நடந்தது தெரியுமா? எங்கள் ஆள் எதிர்த்து நின்று வந்து இன்னும் காலில் உள்ள ஃபோட்டோலாம் இருக்குதுடா. ஒரே ஒரு தலைவா படம், அதுக்காக அப்பாவும் புள்ளியும் போய் காலில் விழுந்தீங்களே. நீங்களாம் வந்து தைரியத்தை பற்றி பேசுறீங்க. தைரியம் பேசுறதுக்கு.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் முருகன் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் சார்.
சமீபத்தில் ஒரு செய்தி, நீங்க செய்தியில ஒரு தவெக கட்சியில நடந்த ஒரு பொதுக்குழு கூட்டத்துல அந்த கட்சியோட பொறுப்புல இருக்கிற ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து ரஜினியை வந்து மறைமுகமா தாக்குறாரு. நீங்க பார்த்திருப்பீங்க நீங்க அந்த வீடியோவை.
பார்த்தேன் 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 நேற்று.
அதாவது வந்து இங்க வந்து ஒரு நடிகர் ஐந்து வருடத்துக்கு முன்னாடி மாற்றம் மாற்றம் சொல்லியிருந்தாரு. ரெட் ஜெயண்ட் வந்து அவங்கள மிரட்டிலாம் படம் நடிக்க வைக்கிறாங்க, இன்னைக்கு நமக்கு எதிர்த்து பேசுறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை இதுதான் நான் நேற்று பார்த்தேன். அது காமெடியாக தான் இருக்குது. அது இது மாதிரி என்ன பொ பொதுக்கூட்டம்லாம் என்னத்தை அடுத்தது என்ன செய்ய போகிறோம் ஏதாவது பேசணும். நீங்கள் பேசினா, நீங்கள் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் பேசுனதை மட்டும் தான் பேசுகிறீங்க. என்ன ஒன்று அதில் ஒரு மாற்றம், நேற்று பிஜேபி மட்டும் அவங்க இழுக்கலை. ஏன்னா இதுக்கு முன்னாடி பிஜேபியும் திமுக தான் இழுப்பாங்க. நேற்று மீட்டிங் நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், பிஜேபி இழுக்க மாட்டாங்க. அதுக்கு என்ன காரணம்னு எல்லாருக்குமே தெரியும். அவர் எங்கே போய் சிக்கி இருக்கிறாரு, என்ன மாட்டிகிட்டு இருக்காருன்னு. முதல்ல நான் என்ன கேட்குறேன், ஆதவ அர்ஜுனா ஆதவ அர்ஜுனா அவன் பேர், அவன் குரங்கு சேவ் பண்ணிட்டு வந்தா வந்து நின்னா எப்படி இருக்குமோ அப்படின்னு அவன் குரங்கு தான். நம்பர் ஒன் குரங்கு அவன் தான். அதான் தாவேக்கால நம்பர் ஒன் குரங்கு. அதாவது விஜயை இழுத்து போட்டு செய்கிற ஆள் ஒரே ஆள் அவன் தான். அவன் ஒரு அறிவு வேணாம். டேய், ஒரு வடிவேல் படத்தில் காமெடி மாதிரி வந்து என் வீட்டில் தலைவர் வந்து பாடுறா, அடிச்சு அடிச்சு பாடுறா அப்படின்றிய, ஏண்டா இது நீயா கூப்பிட்டு அடிக்க சொல்கிறியா எப்படி? சும்மா இருக்கிறவன் வீட்டுக்குள்ள கூட வான்னு நான் அவங்களுக்கு தான் விஜயை வந்து டோட்டலாக சீண்டாமல் தான் இருக்குது திமுக. நீங்கள் பாண்டு திருப்பி திமுக வா உள்ள வா உள்ள வா உள்ள உள்ளே வந்துட்டா என்ன செய்ய போகிற? உள்ளே வந்துட்டா என்ன செய்வீங்க? நான் என்ன கேட்குறேன், ரஜி ரஜினியை பற்றி இழுக்கிறியா நாயை? குரங்கு, டேய் குரங்கு, ஆதவர்ஜுனா குரங்கு, ரஜினியை பற்றி பேசுகிற நாயை ரெட் ஜெயிண்ட்டுக்கு முதல் முதல் கூட்டு வந்ததே உங்கள் தளபதி விஜய் தாண்டா. குருவி முதல் படமே அட்டு ஃப்ளாப்பு, முதல் படமே அட்டு ஃப்ளாப்பு. இன்ன வரைக்கும் ரஜினிகாந்த் ரெட் ஜெயிண்ட் மூவிஸ்க்கு சைன் போட்டது ஒன்று காட்டு. இப்போ நேற்று எங்கள் ராஜ்கமல் காட்டினாங்க அடுத்த படத்துக்கான இது. ரெட் ஜெயிண்ட்டுக்கு தலைவர் சைன் போட்ட மாதிரி ஒரு இதை காட்டு. எதுவுமே இல்லாமல் எதுக்குடா எது உங்களுக்கு பேச தெரியாமல் ஒரு இடத்துல வந்து பேசுறீங்க பொதுக்கூட்டத்தில். பொதுக்கூட்டத்தில் என்ன பேசணுமா? உங்கள் கட்சி உங்கள் வளர்ச்சியை பற்றி பேசுங்கடா, அடுத்தவனை பற்றி பேசி இருக்கிற ஓட்டி உழாத அளவுக்கு பண்ணுறிய. பாவம் விஜயை வச்சு செய்கிறானுங்க நல்லா தெரிஞ்சு போச்சு. ஏன்னா நான் இவ்வளோ நாள் வீட்டை விட்டு வெளியே வராத ஆள் முதல் இப்போ இந்த ஐம்பது குடும்பம் செத்துதா? நாற்பத்தி ஒன்று ஐம்பதுங்க, நாற்பத்தி ஒரு குடும்பத்துக்கு தானே நீ பணம் கொடுத்துருக்க. இதுக்கு முன்னாடி மதுரையில் நந்தாங்களா, அவங்களுக்கு கொஞ்சம் துக்கமாக விசாரிச்சிருக்கியா? நான் கேட்குறேன், அந்த ஒம்பது பேரை உன் உன் ஆளுங்க, உன் விஜய் ரசிகர் தான். அந்த ஒம்பது பேருக்கு நீ என்ன பண்ண? இது வரைக்கும் வாய் திறந்துருக்கியா? இந்த நாற்பத்தி ஒன்றுன்னும் போது பெருசாக ஆகும்போது மட்டும்தான் அந்த பணம் கொடுத்தேன். அது கூட பணம் எப்படி கொடுத்தீங்க? கவர்மெண்ட். நான் முதல்ல அந்த நாற்பத்தி ஒரு குடும்பத்துக்கும் எச்சரிக்கை கொடுக்குறேன். ஏண்டா முதல் முதல் கவர்மெண்ட் பத்து லட்ச ரூபா கொடுத்தாரு கொடுத்தாங்க. ஸ்டாலினுக்கு முதல் மரியாதை கொடுங்கடா. இவன் எங்கேருந்து மூணு நாலு நாள் கழிச்சு இவன் டெல்லிக்கு வர்றான் ஆதவர்ஜுனா. டெல்லி முடிஞ்சவொடனே வந்து நீ இருபது லட்ச ரூபா அறிவிக்கிற, பத்துக்கு இருபதா அறிவிக்கிற. இதை இருபது அறிவிச்சது எதனால? தமிழக அரசு பத்து லட்ச ரூபா கொடுத்ததால தான் அவன் இருபது லட்சம் அறிவிச்சது. இந்த நாற்பத்தி ஒரு குடும்பத்துக்கும் சொல்கிறேன், எங்கெங்கேருந்து வாங்கினீங்க? என்னமோ ரூம் உள்ளே போனேன் அழுதாரு, உடம்பு இழைச்சிச்சு, என்ன அதாவது ஃபேக்காக எல்லாமே ஆக்ட் பண்ணலாம். நான் என்ன கேட்குறேன், உங்கள் உள்ள நீங்கள் வச்சு ஒரு வீடியோ வச்சு எடுத்துடா, அதெல்லாம் காட்டுங்களேன். விஜய் உங்கள் காலில் விழுந்ததை காட்டு, நான் ஒரு பக்கம் மீசி எடுத்துக்கிறேன். ஆனால் அவனா அவங்க சொன்ன ஸ்கிரிப்ட் நீங்கள் அத்தனை குடும்பத்தையும் பாருங்கள், ஒரே ஸ்கிரிப்ட் தான் எழுதி வச்ச மாதிரி பேசுகிறாங்க. ஏன்டா முதல் முதல் நீ வந்து தமிழக அரசுக்கு தான் நன்றி தெரிவிச்சிருக்கணும். அந்த அத்தனையும் விஜய் குடும்பம், விஜய் குடும்பத்துக்கு தமிழ்நாடு அரசு ஸ்டாலின் தான் முதல் முதல் பத்து லட்ச ரூபா கொடுக்க சொன்னது. அதுக்கப்புறம் தான் எல்லா கட்சியும் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கொடுத்த கொடுக்க ஆரம்பித்தாங்க. லாஸ்ட்டாக தான் விஜய் அறிவிச்சது. அது கூட விஜயோட பணம் கிடையாதுங்க. டெல்லி ஆதவர்ஜுனா போயிட்டு வந்தார் பாருங்க, ஃபுல் செலவு ஆதவர்ஜுனா தான் வச்சு. நான் என்ன சொல்கிறேன், டிஎம்கேக்கும் டிவிகேக்கு தான் போட்டின்ற. அண்ணா திமுக எடப்பாடி என்ன தூங்கிட்டு இருக்காரா? இல்லை, அந்த கட்சியை மதிக்காமல் பேசுகிறான். ஒரு ஏடிஎம்கே எவ்வளோ பெரிய கட்சி, அந்த கட்சியே ஆனால் இன்ன வரைக்கும் அந்த ஏடிஎம்கே ஒருத்த கூட வாய் திறக்க மாட்டானுங்க.
ஏண்டா எவ்வளோ பெரிய கட்சி அது? எம்ஜிஆர் வளர்த்த கட்சியே நீ வந்து ஒன்றும் இல்லாத மாதிரி பேசுகிற. என்னம்மா டிவி கேக்கு தான் போட்டி, டிஎம்கேக்கு தான் போட்டின்னு. ஆனால் நீ சொல்லது ஒரு உண்மை தெரியுது. நீ எப்படி இருந்தாலும் ஏடிஎம்கே போய் சேர போகிற. ஏன்னா ஏடிஎம்கே வாய் திறக்காத காரணம் இதுதான். நீ எப்படி இருந்தால் ஏடிஎம்கே போய் சேர போகிற. ஏடிஎம்கே கூட்டணி யார் வர போகிறது? பிஜேபி தான் அங்கே அமைக்க போகிறாங்க. நீ யார்கிட்ட இப்போ சரண்டர் ஆக போகிற? நீ என்ன சொல்லுவ லாஸ்ட்டாக? நாங்கள் பிஜேபி எப்போதும் எதிர்ப்பு தான், ஆனால் அதிமுக கூட்டணின்னு. இது நாளைக்கு இதே வார்த்தை உன் வாயிலேருந்து வருதா இல்லையான்னு பாரு. சவால் விடுறேன். ஏன்னா ஆதவ் அர்ஜுனா இதே சொல்கிற, விஜய் விஜயகாந்த் வந்து பத்து சதவீத ஓட்டு தான் வாங்கினாருன்னு. ஆமாம், பத்து சதவீதம் தான் வாங்கினாரு. அவர் எலெக்ஷன் நின்று தனியாக நின்று வாங்கினதுடா. இன்னும் நீ எலெக்ஷன்லேயே நிற்காம இருபத்தஞ்சி சதவீதம் ஓட்டுன்ற. ஒரு எலெக்ஷன் நீ தைரியமாக சரியான இது சவால் விட்றேன். டிவி கேக்கு நான் சவால் விட்றேன். சரியான ஆளுங்களாக இருந்தால் தனியாக டிவிக்கு தனியாக நின்று நீங்கள் உங்களோட ஓட்டு சதவீதத்தை காட்டுங்க. நான் ஓட்டு போடுறேன், நான் தனியாக நிற்பேன். டிவிக்கே நான் வச்சுக்கோ, ரஜினி ரசி நான் ஒருத்தன் தான் ஓட்டு போடுறேன், என் குடும்பத்தில் யாரும் போட மாட்டான். நான் சவால் விடுறேன், நான் ஒருத்தன் நீ தனியாக நின்னா நான் சவால் விட்டு சொல்கிறேன் உனக்கு நான் என்னோட ஓட்டு. நீ எந்த காலத்தையும் நீ போய் சிக்கிக்கிட்ட, மாட்டிக்கிட்டாரு மாட்டிக்கிட்டாரு ஒருத்தர், காப்பாற்றணும் காப்பாற்றணும் கர்த்தர். அவரை கர்த்தர் தான் காப்பாற்றணும். ஏன்னா அந்த அளவுக்கு கேவலமாக இறங்கிட்ட. உன்னோட பொய் வந்து ஒன்று ரெண்டு பொய் கிடையாது. ஆரம்பத்துலேருந்து நடிக்கும் போதெல்லாம் ரஜினி என் தலைவர், ரஜினி என் தலைவன், என் தலைவன். நீ லாஸ்ட்டாக ஒரு புழு புழு ஒன்று பார், எம்ஜிஆர் தான் என் தலைவர்னு. அடா எம்ஜிஆர் பேரை சொல்கிறது கூட உனக்கு தகுதி கிடையாது. நீலாம் அப்போலாம் ஒன்று கூட போயிருக்க மாட்டேன் எம்ஜிஆர் இருக்கிற காலத்தில். நீ வந்து எம்ஜிஆரை பற்றி பேசுகிற. ஏன்னா நான் எம்ஜிஆரை பற்றி எப்படா பேச ஆரம்பித்தேன்? உனக்கு என்ன ரஜினின்னா உன் சோத்துல மண்ணு அள்ளி போட்டார். ஏ காக்கா கழு கதை சொன்னது எல்லாரும் உயரத்தில் போனவங்கள்டா, அஜித்தா இருக்கட்டும் எல்லாருக்கும் சொன்ன கதைடா அது. நீங்கள் உன் தற்கூரி ரசிகருங்க, அதை தப்பாக புரிஞ்சு எங்களை தான் காக்கான்னு சொன்னால் நீங்களே அதை பட்ட பேர் நீங்களே எடுத்துட்டீங்க. அதில் வேறு அதை பழி வாங்கினட்டு நீ லியோவில் பண்ண அந்த இதெல்லாம் தெரியாதா? கிளைமேக்ஸ் சீன் எல்லாம் வந்து அந்த ரத்னகுமார் வச்சு எடுத்ததுலாம். ஆ ஏன்டா ஒரு ஃபேக்கு ஃபேக் ஐடியை வச்சு ஃபேக்காகவே பேச ஆரம்பிச்சிட்டிங்க. இது வரைக்கும் இது வந்து அரசியல்டா, படம் கிடையாது. நீ படம் ஓட ஓடாத படத்தை ஓடணும்னு சொல்லிட்டு உங்க டீம் ஒன்று வச்சிருக்கிற. அந்த ஒரு மூணு குரங்கு இருக்கு பாரு பிஸ்மி, நேற்றுலேருந்து ஆரம்பிச்சிட்டாங்க ஜனநாயகன்னு. நான் என்ன சொல்கிறேன், அது ஜனநாயக பேரே வைக்காதீங்க, பினாநாயகன். ஏன்னு வச்சுக்க, அந்த ஜனத்தை காட்டுறேன்னு போய் அங்கே ஜ ஜனநாயக ஷூட்டிங் தான் எடுத்துருக்கிற. கரூரில் நீ ஃபுல் அண்ட் ஃபுல் ஜனநாயகன். ஏன்னா நான் என்ன கேட்குறேன், உள்ளே உன் கேமராக்குள்ள ஒரு கேமரா ஆதாரத்தை விடு. எங்கள் மேலே தப்பு இல்லைன்னா அந்த பஸ்ஸில் அவ்வளோ கேமரா இருக்குது, அந்த கேமராலாம் எங்கே போச்சு? ஆ ஆதவ் அர்ஜுனா ஆள் ஒருத்தன் அங்கே சிபிஐ தேடிக்கிட்டு இருக்குது. அவன் பேர் என்னமோ பேர் அது கூட எனக்கு தெரியல. ரா ராம்குமாரா? அவனை தேடுறான், அவன் தலைமறைவாக இருக்கிறான். ஒரு சிபிஐ ஒரே ஒரு ஆளை, உன்னோட ஆள் அவன்.
அப்போ எல்லா ஆதாரமும் அவங்ககிட்ட தான் இருக்குதா? ஆதவ் அர்ஜுனா ஒழுங்காக பேச கற்றுக்கடா. தமிழ்நாட்டு குடும்பத்தை அழிச்சிட்டு போனவனுங்கடா நீங்கள். லாட்ரி டிக்கெட் நீங்கள் இப்போ பத்து ரூபா பத்து ரூபா பாட்டில் பண்ணீங்களே, இதை விடலாம் நீங்கள் பல ஆயிரம் கோடி வந்து தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட ஃபேக் டிக்கெட்டை விற்று சம்பாதிச்சுட்டு ஓடினவனுங்க. ஆ உன் மாமனார் நீ கூட அதுக்கு ஒர்த்து கிடையாது. தாலி கட்டி உன்னை அடிமையாக அங்கே வச்சிருக்கிறாங்க. நீலாம் ஒரு மயிரம் சொத்து சேர்த்தவனா எவனுமே கிடையாது. ஆ மார்ட்டின் அந்த ஆள் வந்து இங்கே தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி பல ஆயிரம் கோடி சம்பாதிச்சுட்டு போனவன். நீலாம் வந்து தமிழ்நாட்டு மக்களை பற்றி பேசுறது தகுதியே இல்லாதவன். திருமாவளவத்தில் தானே இருந்த, திருமாவளவன்லேருந்து ஏடா இங்கே வந்த? அதாவது ஒரு கட்சியை அழிக்கிறதுக்கு யார் அனுப்புகிறா, உன்னை யார் அனுப்புகிறா அது முதல்ல சொல்லு. விஜய வளர விடாம அமுக்கிறதா நீ தான்டா முதல்ல. நீயும் புஸ்ஸி ஆனந்த் தான். புஸ்ஸி ஆனந்த் தான் அந்த எல்கேஜியில் கொண்டு போய் சேர்த்து விடலான்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்கேஜி பசங்க கூட நல்லா பேசும்பொழுது அது கூட மோசமாக பேசுகிறேன். நீங்களாக வந்து இந்த கட்சியை பாவம் எனக்கு என்னமோ உண்டு இல்லைன்னு ஆக்கிட்டாங்க. இனிமேல் அவங்க ரிவர்ஸ் வாங்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. லாஸ்ட்டு படம் பிணநாயகன். பிணநாயகன் நான் இப்போ இவர் ரெஜெண்டுக்கு முதல்ல நான் என்ன சொல்கிறேன், சவால் விடுறான்ல ஒன்பதாம் தேதி நீங்களும் பராசக்தி படத்தை ரிலீஸ் பண்ணுங்க. பராசக்தி ரிலீஸ் பண்ணுங்க. ஒட்டுமொத்த ரஜினி தூக்கி வச்சு நிற்க வைக்கிறான். இவன் வந்து இஷ்டத்துக்கு வந்து பேசின்னு கிடக்குறான். என்னன்னா தலைவர் என்னடா உங்களுக்கு செஞ்சார் தலைவரை? எங்கள் தலைவரை பற்றி எவன் பேசினாலும் பதிலடி கண்டிப்பாக கொடுப்போம். இதை விடலை, இதுக்கு டபுள் மடங்காகவும் கொடுப்போம். நீ வந்து சாதாரண ஆள் கிடையாது. நீ எப்பேற்பட்ட தற்குறின்றதை வந்து நிரூபிச்சிட்டீங்க. நேற்று நேற்று நிரூபிச்சிட்டீங்க தற்குறி. விஜய் ரசிகர்களை பாதி ஓட்டு செல்லாத ஓட்டு. நான் விஜய் ரசிகர்கள் சவால் விடுறேன். உங்க ஆள் தனியாக நீங்கள் நீங்கள் சொன்னீங்களா முதல்வர் வேட்பாளர்னு, முதல்வர் வேட்பாளர் நிற்க வைங்க அவரை, நான் ஒத்துக்கிறேன். நீங்கள் மிஞ்சி போச்சா பத்து சதவீதம் ஓட்டு கூட வாங்க மாட்டீங்க. ஒரு தொகுதிக்கு நீங்கள் எட்டாயிரத்துலேருந்து ஏழாயிரம் ஓட்டு தான் உங்களாலேயே வாங்க முடியும். பத்து சதவீதமே தேவையில்லை. நீங்கள் ஒட்டு மொத்தம் ஒரு இடத்துல பத்து லட்சம் பேரை கரெக்டாக கூட்டம் கூட்டம்னா நல்லா கூட்டம் விடு. அந்த நாற்பத்தி ஒரு குடும்பம் என்னடா அவங்களுக்கு பாவம் பண்ணுச்சு? உன்னோட அந்த ஜனநாயக ஷூட்டிங் கார்டை அந்த நாற்பத்தி ஒரு பேர் பலி கொடுத்த, நான் கேட்குறேன், அந்த நாற்பத்தி ஒரு பேர் பலி கொடுத்தது நீ தான். முதல் குற்றவாளி நீ தான், ரெண்டாவது குற்றவாளி ஆதவ் அர்ஜுனா, மூணாவது குற்றவாளி புஸ்ஸி ஆனந்த். மாவட்ட செயலாளர்லாம் கிடையாதுங்க. மாவட்ட செயலாளர் உண்மையான வேஸ்ட்டுங்க. மாவட்ட செயலாளர் பொம்மை தான், மன்றத்தில் பொம்மையாக இருக்கணும். இப்போ எங்கள் இதில் கூட தான் மாவட்ட செயலர் தலைவர் போட்டார். என்ன நீ கேட்குற அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னானே, அவர் மாதிரி ஒரு தைரியம் உலகத்திலே கிடையாதுடா. எல்லா மாவட்டம் நீங்கள் நான் என்ன கேட்குறேன், நேற்று வர ஒரு அறுபத்தி நாலு மாவட்டத்துக்கு பொறுப்பு இருக்க போகிறீங்க. தமிழ்நாட்டில் அறுபத்தி நாலு மாவட்டமாக இருக்குது. நேற்று ஏதோ மகளிருக்கு அறுபத்தி நாலு மாவட்டத்துக்கு வந்து பதவி போட போகிறேன்றாங்க. எனக்கே காமெடியாக இருக்குது, என்னடா திடீர்னு ஒரு அறுபத்தி நாலு மாவட்டம் முப்பது மாவட்டம் எக்ஸ்ட்ரா எங்கேருந்து வந்தது தெரியல. ஏன்னா இப்போ அவங்களும் அறுபத்தி நாலு மாவட்ட செயலாளர் தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதான் ஒரு இதுக்கு ரெண்டு மாவட்ட செயலாளர் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த அறிவு கூட, அரசியல் இந்த அறிவு கூட கிடையாது. இதை வச்சுக்கின்னு நீங்கள் என்னத்தை குப்பை கொட்ட போகிறீங்களோ?
சார், அதில் இன்னொரு கேள்வி முன் சொல்லியிருந்தார், அவர் பதில் சொல்லியிருந்தார். என்னன்னா, தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவிலேயே வந்து முதல் நடிகர் இவர் தான், அதிக சம்பளம் வாங்குற உச்சத்துல இருக்கிற நடிகர் இந்தியாவிலேயே சொல்லிட்டாரு. தமிழ்நாட்டை கூட இல்லை, இந்தியாவிலேயே சொல்லிட்டாரு அவரு. இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
எப்படி பார்க்குறது? இதெல்லாம் காமெடியாக தான் பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடியே இதே கதை தான் சொன்னீங்க. ஒவ்வொரு ப்ரொடியூசர் லைனில் லாஸ் ஆன ப்ரொடியூசர் லைனாக இருக்காங்க. லியோ படம் நீ முதல் நாள் கலெக்ஷன் போட்ட பார், ஒட்டுமொத்த கலெக்ஷன் நூற்றி அறுபது கோடி கொடுத்தவொடனே உனக்கு இதோட கேவலம் வேறு எதுவுமே கிடையாது. ஒரு ப்ரொடியூசரு நூற்றி அறுபது கோடி மொத்தமாக டிவி ரைட்ஸ் இதெல்லாம் சேர்த்து நானூறு கோடி. உங்களோட பாக்ஸ் ஆஃபீஸ் தான் நாலே நாள் நாலே நாள் கூலி நாலு நாள் உங்களெல்லாம் காலி பண்ணுச்சு. நீங்களாம் வந்து உலகம்ல நீங்கள் எங்கே போனாலும் சரி, இங்கேருந்து கேரளா, கேரளா விட்டு ஆந்திரா, உலகத்திலலாம் ஒன்று யாருன்னே தெரியும். ஏங்க நார்த் இந்தியாவில் ஒருத்தர் பேட்டி கேட்குறாங்க, விஜய் தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. யாருங்க விஜய் சேதுபதியான்னு கேட்குறான். நார்த் இந்தியாவிலே உனக்கு அங்கே மவுஸ் கிடையாது. நீ வந்து நம்பர் ஒன் நம்பர் ஒன் எனக்கு ஒன்றும் புரியல. அதாவது இப்போ ஒரு பத்து ப்ரொடியூசரை வாழ வச்சு நம்பர் ஒன் சொல்லு, பத்து ப்ரொடியூசரை அழிச்சிட்டு நம்பர் ஒன் சொல்லாத. நான் அந்த பத்து ப்ரொடியூசர் லைன் நிற்கவே யார் யார் லாஸ் இப்போ சொன்னாங்க. புலி படத்தில் ஆரம்பித்து இது வரைக்கும் உங்களுக்கு லாஸ் தான். எந்த படமும் லாபன்றது பாவம். லைக்கா முதல் முதல்ல அந்த கத்தியா எடுத்து லாஸ் ஆகி அத்தோடு விட்டு ஓடினான். ஏன்னா அதை தான் அவன் சொன்னான், விஜய் பற்றியே ஓட்டாங்க. இந்த மாதிரி நிறையா ப்ரொடியூசரு ஓடி போயிட்டாங்க. இனிமேல் அவர் ப்ரொடியூசர் இங்கே யாரும் கிடையாதுங்க. தமிழ்நாட்டில் வச்சு எடுக்கிறதுக்கு கிடையாது. ஆந்திராவிலேருந்து ஒருத்தன் மாட்டினான், வாரிசு எடுத்தான். அவன் என்ன பண்ணான், அப்படி சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் பேசினான். இவர் தான் சூப்பர் ஸ்டார்னா லாஸ்ட்டாக போய் அங்கே போய் காரி துப்புலையே ஒன்று எவ்வளோ நஷ்டம்னு. இந்த மாதிரி ஒவ்வொரு நஷ்டத்தையும் உருவாக்குற ஆள் தான் நீ. நீ வந்து நம்பர் ஒன் தான் நீ. அதாவது ப்ரொடியூசரை அழிக்கிறதுல நம்பர் ஒன் நீ தான். அதில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது
இவங்க வந்து ரஜினின்ற ஒரு இருக்கிறதே மறந்துட்டாங்களே இவங்க. ரஜினி என்ன சம்பளம் வாங்குறாருன்றது எல்லாருக்குமே தெரியும். ரஜினிக்கு தயாரிப்பு நிறுவனங்கள் இன்னமும் படம் பண்ண அவர் சொந்த பேனர்லயே படம் போட்டு அவருக்குன்னு ஒரு சம்பளத்தை பிக்ஸ் பண்ணி எனக்கு ஐநூறு கோடி சம்பளம் அவர் ரஜினி சொல்லல. இன்னமும் சன் பிக்சர்ஸ், லைக்கா இந்த மாதிரி தயாரிப்பு நிறுவனங்கள் தான் எடுக்கிறாங்க. ஆனா இவர் எடுத்த தயாரிப்பாளர்கள் எல்லாமே இவருடைய மாமா, இவருடைய மச்சான், இவருடைய பினாமி, இவருடைய சொந்தக்காரன், இவருடைய கோ ப்ரொடியூசர், இவர் கூட வேலை செஞ்சவன், இவங்கெல்லாம் கணக்கில் காட்டிட்டு எனக்கு இருநூறு கோடி இருநூறு கோடி சம்பளம்ன்றாங்களே, முந்நூறு கோடி சம்பளம்ன்றாங்க. இது என்ன விதத்துல வந்து இதை எப்படி இவங்க ரசிகர்கள் வந்து இதெல்லாம் ஒரு இது ஏத்துக்கிறானுன்னு தெரியலையே இவங்க.
சார். அதான் உலகத்துக்கே வெட்ட வெளிச்சே காட்டியாச்சு. இதுக்கு மேலே அவனை இன்னும் காரி துப்பி துப்பி எவ்வளோ தான் அவனை இறக்குறது. அந்த மாதிரி தற்கூரிங்க ஆளுங்க இருக்கிற வரைக்கும் இவனுங்க இல்லை கதறணும், காக்கா மாதிரி கதறிக்கிட்டு தான் இருக்கணும். என் தலைவர்கிட்ட நீங்கள் இன்னும் இல்லை எண்பது வயசானாலும் சரி, பாவம் அவர் இருக்கும்போது நீ தோற்று போய் ஓடிட்ட, அரசியலுக்கு ஓடிட்ட. இங்கே காசு கிடைக்காது, இன்னுமே சம்பாதி நமக்கு சம்பளமும் கிடைக்காது. ஒவ்வொரு படமும் லாபம் ஆனால் தானே அவனுக்கு சம்பளம் கொடுக்க முடியும். ஏங்க நூறு நூறு கோடி வச்சுங்க, லாபம் அவனுக்கு இரநூறு இல்லை, ப்ரொடியூசருக்கு இரநூறு கோடி வந்தால் தானே உனக்கு நூறு கோடி கொடுப்பான். ப்ரொடியூசர் லாஸ் ஆகி நிற்கும் போது உனக்கு எப்படி சம்பளம் கொடுப்பான்? ஆ லியோ லியோலேருந்து எடுத்துங்க, எல்லாம் லைனாக எடுத்துங்க. பாவம் தேனாண்டாள் ஃபிலிம்ஸு அவெல்லாம் எங்கேயோ கதறி கதறி ஓடி போய் கிடக்குறாங்க. ஒவ்வொரு ப்ரொடியூசர் கதறி கிடக்குறானுங்க. இவர் நம்பர் ஒன் சொல்கிறதுக்கு ஒரு தகுதி வேணுங்க. எல்லா படத்துக்கும் தலைவர் இன்ன வரைக்கும் சைன் போடுறாருன்னா ஒரு ரூபாய் வாங்குவாருங்க, சம்பளம் ஒரு ரூபாய் வாங்குவார். இன்னைக்கு அவர் என்றைக்குமே லாபம் வரும்போது தாங்க அதில் ஷேராக கொடுப்பாங்க அவருக்கு. அது ஐம்பது கோடியாக இருக்கட்டும், இருபத்தஞ்சு கோடி கொடுப்பாங்க, வாங்கிட்டு கம்முன்னு இருப்பார். உங்களை மாதிரிலாம் வந்து முன்னாடியே சம்பளத்தை எனக்கு நூறு கோடி கொடுத்துரு, அதுக்கப்புறம் நீ எப்படி இலவுல போனாலும் எனக்கு கவலை இல்லைன்னு போகிற ஆள் தலைவர் கிடையவே கிடையாது. அதனால தான் இன்றைக்கும் தலைவரை தேடி ப்ரொடியூசருங்கெல்லாம் லைன் கட்டி நிற்கிறாங்க. இப்போ ஏற்றுங்க, கமலஹாசன் நேற்று அறிவிப்பு கொடுத்துட்டாரு. இந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசர் வரணும், உன்னை நம்பி படம் எடுக்கிறதுக்கு இங்கே தமிழ்நாட்டில் எந்த ப்ரொடியூசர் இருக்கிறா? ஒரு ப்ரொடியூசர் காட்டு உன்னை நம்பி எடுக்கிறதுக்கு. ஏஜிஎஸ் ஓடு, ஏஜிஎஸ்லாம் காரி துப்பி அமிச்சிட்டான் அவன் பொண்ணியை. கோட் படத்துக்கு நீங்கள் ஒரு ரெண்டுக்கு ரெண்டு ரூமில் போய் கேக் கட் பண்ணிங்களா? இதோட அசிங்கம் உங்களுக்கு தேவை, வேறு எது கிடையாது. ஆ நீங்களா பேசிக்கிறீங்க, நீங்களா காரி துப்பிக்கிறீங்க. நானே கேட்குறேன், அரசியலுக்கு வந்துட்டியா? அரசியலை பற்றி பேசுடா, தலைவனை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதிடா இருக்கு? இதே என் தலைவர் அரசியலுக்கு ஆரம்பிக்கும் போது மன்ற ஆளுங்க யாரும் கிடையாது, நான் பழைய ஆளு கிளைய ஆள்லாம் கிடையாது, யாருமே இந்த கட்சியில் இருக்கக்கூடாதுன்னு எல்லாரையும் இது பண்ணவர்றா. ஒட்டுமொத்த மாவட்டத்தையும் ராகவேந்திரா மன்றத்துக்கு வர வச்சு பஸ்ஸில் கூப்பிட்டு போனார். எங்கே லீலா பேலஸில் கொண்டு போயிட்டு, நான் முதலமைச்சர் கிடையாது, வேற ஆட்மானும் எல்லா மாவட்டமும் கத்துனாங்க, நீங்கள் இல்லாமல் நான் யாரும் ஓட்டு போட மாட்டாங்கன்னு. தலைவர் அப்போ பார்த்தாரு, அப்போ இவங்க நம்ம சொல்கிறத கேட்க மாட்டாங்க. அதான் தலைவர் சொல்கிறது தான் கேட்கணுமே தவிர தொண்டன் சொல்கிறத தலைவர் என்றைக்குமே கேட்க மாட்டார். அன்னைக்கு மட்டும் அவனுங்க வந்து, ஏன்னா அன்னைக்கு தலைவர் வந்து ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் தேர்ந்தெடுத்து வச்சிருந்தார். அதுக்குள்ளேயும் அந்த லீலா பேலஸில் எல்லா மாவட்ட செயலாளர்களும், அது மாவட்ட செயலாளர் யாரும் ரஜினி ரசிகர் கிடையாது, எல்லாம் அஞ்சு அஞ்சு லட்ச ரூபா பதவிக்கு, அதுவும் பதவிக்கு பணம் வாங்கிட்டு வந்தவனுங்க தான் அந்த கூட்டமும். ஏன்னா உண்மையான ரஜினி ரசிகர்கள் தெரியும் அது உள்ள யார் யார் ரசிகன் யார் யார் இல்லைன்னு. அனைத்து மாவட்டத்துக்கும் ஒரு வேலை பேசி கொடுத்தாங்க. எந்த மாவட்டமும் ஒரு ரூபாய் செலவு பண்ணலை, பதவி மட்டும்தான் அவங்களது. ஒரு ரூபாய் இன்னைக்கு வரை எந்த மாவட்டமும் செலவு பண்ணது கிடையாது. ஒரு சில மாவட்டம் இருக்காங்க, இங்கே இந்த சைடு ரவிச்சந்திரன், அதே மாதிரி அந்த சைடு சோளிங்கர் ரவி, இவங்கெல்லாம் இன்னமும் செலவு பண்ணிட்டு தான் இருக்காங்க. மற்ற மாவட்ட செயலாளர்லாம் பேருக்குன்னு வந்தவனுங்க. தலைவர் கட்சி வேணான்னு சொன்னோன்னே ஒட்டு மொத்தம் பிரிஞ்சு போய் எல்லா கட்சியிலையும் போய் சேர்ந்தாங்க. எல்லா மாவட்டம் ஒன்று சேர்ந்து போய் சேர்ந்தாங்க. அவங்க எல்லாம் வந்து தலைவர் ரசிகர் கிடையாதுங்க. தலைவர் ரசிகர் இன்னைக்கு வரைக்கும் தூக்கி வச்சு கொண்டாடுறது வந்து உண்மையான தலைவர் ரசிகர்னா எங்களை மாதிரி ரசிகர் தாங்க. அன்னைக்கு நாங்கள் உண்மையான சந்தோஷப்பட்டோம். தலைவர் அந்த கட்சி இல்லைன்னு சொன்னார் பாருங்க, அப்போ தான் உண்மையான ரசிகனோட மதிப்பு என்னன்னு தலைவருக்கே தெரிஞ்சுது. ஏன்னா அதில் எவ்வளோ பெரிய ஃப்ராட் நடத்தினானுங்க எல்லாம் பண்ணால் இந்த துணிச்சல் உங்களுக்கு இருக்குமா? நான் கேட்குறேன், நான் முதலமைச்சர் வேட்பாளர் இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு துணிச்சல் இருக்குமா? எடுத்து வந்தவொடனே முதலமைச்சரா? என்ன கனவுடா உங்களுக்கு, பெரிய கனவாக இருக்குது. நீங்கள் எங்கே போய் ஒட்ட போகிறீங்கன்னு தெரியும். காந்தகம் அங்கே இருக்குது, மேக்னெட் மாதிரி. நீங்கள் ஆனால் சொன்ன மாதிரி ரெண்டு கட்சிக்கு தான் போட்டி தான், அது உண்மையான போட்டி தான். அவர் அது டிவிகேக்கு பதிலாக ஏடிஎம்கேன்னு ஆக போகுது. அது ஏடிஎம்கேல அவங்க எத்தனை சீட்டு கொடுப்பாங்கன்னு தெரியாது. தனியாக நிற்கிறதுக்கு இனிமேல் வாய்ப்பே கிடையாது கண்ணா. இந்த நாற்பத்தி ஒரு மே கொலையிலேருந்து நீ வெளியே வரணும்னா அங்கே ஒரு பம்பரம் சாட்டி அங்கே இருக்குது, பம்பரமாக தான் நீ.
சாட் அங்கே என்ன சொல்கிறான்னு நீ அங்கே தான் போய் உழணும். நீ தனியாக நிற்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இதே விஜய் ரசிகர்கள்னு சொல்கிறேன், உங்கள் ஆள் தனியாக நின்று முதலமைச்சர் வேட்பாளர் சொல்லு, நாங்கள் ஓட்டு போடுறோம். சும்மா இதை வச்சுக்கின்னு டிவி கேட்கும் டிஎம்கே டி. ஆனால் நான் முதல் சொல்கிறேன், எடப்பாடிக்கு முதல் சொல்கிறேன், இந்த மாதிரி கேவலமான ஒரு பெரிய கட்சியை வச்சுக்கினேன் அவன் இவ்வளோ அளவு பேசுகிறான், உன் கட்சியே மதிப்பே இல்லாமல் பேசுகிறான். நீங்களும் உக்காந்துருக்கீங்க. ஆனால் உங்களுக்கு அது தெரியும்ல, எப்படி இருந்தாலும் இவன் இங்கே தான் வரப்போகிறான், இவனை எதுக்கு நம்ம பேசணும்னு. அதனால் எம்ஜிஆரோட அந்த அதிமுக கட்சியை ஆணி வேற பிரித்து வச்சிட்டீங்க, ஆணி வேற பிரித்து வச்சிட்டீங்க. பிரிச்சுங்க. இதை பிரிக்க பிரிக்க என்ன என்ன ஆக போகுது? அப்பேற்பட்ட ஒரு பேரை வச்சுக்கின்னு இன்றைக்கி தற்கூரி தற்கூரி காக்கா அந்த ஆதவர்ஜினா சேவிங் பண்ணிட்டு வர குரங்கு மாதிரி தான். அசலாக அது குரங்கு தான். நேற்று கொலைக்கேம பொண்ணு பேசுறியா, ரவுடின்னு பேசுறியாடா, என்ன பேசுன நேற்று? சரி அவனை ரவுடின்னு ஆறு மாதத்துக்கு அப்புறம் நீ ரவுடியா? அப்புறம் ஆறு மாதம் நீ ஒரு முதலமைச்சராக வந்தால் தான்டா நீ ரவுடி. என்னடா பேசுறீங்க? ஒரு மேடை கிடைக்குதுன்னா மேடையில் மக்களுக்கு என்னென்னா, இன்னும் கரூர் மேட்ரு விட்டு வெளியே வரல, Karur matter D M K, Karur D M K இதை தான் பேசுனே தவிர உங்களுக்கு பேச்சு அறிவு சுத்தமாக கிடையாது. பேச்சு அறிவு உள்ள ஒரு நாலஞ்சு பேர் தேர்ந்தெடுங்க. அதில் எஸ்எஸ்சியை கண்டிப்பாக எஸ்எஸ்சிக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன், உன் பையனை முடிஞ்ச அளவு காப்பாற்றிக்கோ. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரொம்ப கஷ்டம். ஆனால் இவங்க சிக்கலில் விட்டாங்க. இவர் சிக்கலில் கொண்டு வந்து ஆதவர்ஜனை கொண்டு வந்து விட்டுட்டான். இந்த சிக்கல் வந்து எந்த காலத்தையும் பிரிச்சுட்டு வர முடியாது. தலைவர் சொன்னார்ல, காவி திருவள்ளுவருக்கும் பூச முடியாது, எனக்கும் பூச முடியாது. அந்த தைரியம் உங்களுக்கு இருக்காடா? பிஜேபிக்கிட்டே சவால் விட்டு சொன்னவரா நீங்கள் வந்து ரஜினி பயந்து சைன் போட்டாருன்றா. டேய், சவால் விட்டு அண்ணாமலை, இப்போ அண்ணாமலை ரிலீஸ் பண்ணும்போது என்ன பிரச்சனைனா தெரியுமா? மதுரையில் மாநாடு, ஜெயலலிதா மாநாடு, படம் ரிலீஸ் பண்ணக்கூடாது நாங்கள் அந்த டேட்டில் ரிலீஸ் பண்ணார். அந்த மதுரை தேட்டரில் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் நடந்தது தெரியுமா? எங்கள் ஆள் எதிர்த்து நின்று ஒன்று இன்னும் காலில் உள்ள ஃபோட்டோலாம் இருக்குதுடா, ஒரே ஒரு தலைவா படம். அதுக்காக அப்பாவும் புள்ளியும் போய் காலில் விழுந்தீங்களே. நீங்கள்லாம் வந்து தைரியத்தை பற்றி பேசுறீங்க. தைரியம் பேசுறதுக்கு உங்களது ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை பாருங்கள். எந்த விஷயமும் இல்லாமல் ஏடா கூடமாக பேசி திட்டு வாங்குறதே தவிர மற்றபடி எதுவும் உங்களுக்கு ஒன்றும் கிடையாது. இருக்கிற ஓட்டும் உங்களுக்கு உள்ள போகிறது கிடையாது. ஏன்னா உங்கள் இதுலேயே இருக்கிற ஓட்டும் உள்ள போகிறது இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிடும். இனிமேல் விஜய் ரசிகர் கொஞ்சம் பேர் தெரிஞ்சிடும். நேற்று பாருங்கள், முடிச்சுட்டு வெளில வராங்க, இன்னும் கார் நேற்று அவன் கார் மனுஷனாக மதிக்காமல் வலிச்சுன்னு போகிறான். நான் இன்னொன்று அதான் சொல்கிறேன், அந்த ஒம்பது குடும்பத்தை போய் பாருங்கள். இன்னொன்று என்ன, நான் டிஎம்கேக்கு ஒரே ஒரு சொல்கிறேன், நீங்கள் தான் அந்த இன்னொரு ஒம்பது குடும்பம் இறந்துருக்குது. இந்த நாற்பத்தி ஒன்று தானே சொன்னீங்க, இதுக்கு முன்னாடி நடந்த அந்த ஒம்பது குடும்பத்தை நீங்கள் போய் முதல்ல பாருங்கள். ஏன் அதை ப்ரெஸ்காரங்க நினச்ச முடியாதா? இன்ன வரைக்கும் அந்த குடும்பத்தை அனாதையாக தானே ஆக்கி விட்டீங்க. அந்த ஒம்பது குடும்பம் என்ன செஞ்சுது? உன் ரசிகன் தானே. இப்போ ஒம்பது குடும்பத்தை டிஎம்கே போய் பார்க்க சொல்ல, அடுத்தது இவனுக்கு வருவானுங்க.
அதாவது இதுதான் உண்மை. அதாவது விஜய் வந்து இன்ன வரைக்கும் பத்து காசு செலவு கிடையாதுங்க. விஜய்கிட்ட பணமும் கிடையாது. அவர் இப்போ எடுக்கிற படம் லாஸ்ட்டு பிணநாயகன், நாற்பத்தி ஒரு பிணநாயகன். அந்த பிணநாயகனும் சரி ஒன்றுக்கும் இல்லாமல் தான் போவோம். இன்னொன்று என்னென்னா ஜனங்களே தெரிஞ்சிச்சுங்க, இப்போ பேசுகிற பேச்சு ஜனங்களும் தெரிஞ்சிச்சு. இனிமேல் வந்து எந்த ஒரு தற்கொலை கூட்டங்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், இனிமேல்ட்டு வந்து நீங்கள் தலைகீழ நின்று குட்டிக்கரணம் அடிச்சாலும் நீங்கள் பிஜேபி கூட போய் சேர்ந்து தான் ஆகணும். இது வேணால் நான் இன்றைக்கி இந்த பேட்டி கொடுக்குறேன். இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி பாருங்கள், இது சொன்னது உண்மையா இல்லையான்னு. ஏடிஎம்கே கூடயும் நீ டிஎம்கே அழிக்கணும் அழிக்கணும் ஒரு பிளான் போடுறேன்னா அதுக்கு ரெண்டு பேரும் உங்களுக்கு ஆதரவாக இருக்காங்க. பிஜேபி அதிமுக உனக்கு ஆதரவாக இருக்காங்க. அதுதான்.
Thank you very much sir.
Thank you sir.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது ரீசன்ட் வாய்ஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.